ஹலோ வியூவர்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட நாளைக்கு எபிசோடோட கற்பனை கதையை சொல்ல போறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. முத்து டிரைவிங் ஸ்கூல் திறந்ததுனால கடுப்பான ரோகிணி இதை எப்படின்னா தடுத்தே ஆகணும், இல்லைன்னா நமக்கான மரியாதை இந்த வீட்டுல கொஞ்சம் கூட இருக்காது அப்படின்னு நினைச்சு ஏற்கனவே மீனாவோட பூக்கடை வைக்கும் போது கார்பரேஷனுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி இந்த கடை வச்சிருக்கிறதுனால பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, அதனால இந்த கடையை எப்படின்னா எடுத்துருங்கன்ட்டு சொன்ன மாதிரி முத்து டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்கிறதும் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்ட்டு கார்பரேஷனுக்கு போன் பண்ணி சொல்றாங்க. கார்பரேஷன்ல இருந்து முத்துவோட வீட்டுக்கு வந்து அந்த டிரைவிங் ஸ்கூலோட போர்டை ரிமூவ் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து முத்து அங்க வராரு. முத்து எதுக்கு இப்ப இந்த போர்டு எடுக்கிறீங்கன்னு கேக்குறாரு. நான் இன்னைக்கு இந்த போர்டே வச்சேன், அதுக்குள்ள எடுக்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாரு, எங்களுக்கு போன் வந்தது, இது போல பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, ரோட்ல வண்டி ஓட்டுறது கஷ்டமா இருக்குன்ட்டு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ முத்து கேக்குறாரு, டிரைவிங் ஸ்கூல் சொல்லி தரதுக்கு ரோட்ல தானே சொல்லி தருவாங்க, வேற எங்கன்னா சொல்லி தருவாங்க? நான் டிரைவிங் ஸ்கூல் நடத்துறதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே முறைப்படி வாங்கி வச்சிருக்கேன், இந்தாங்க பாருங்க அப்படின்ட்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் காட்டுறாரு. அதை பார்த்த அந்த அதிகாரி, மன்னிச்சிருங்க, பொதுமக்கள் கிட்ட இருந்து புகார் வந்தனாலதான் இப்படி பண்ணிட்டேன், நீங்க சட்டப்படி லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறதுனால நீங்க தாராளமா டிரைவிங் ஸ்கூல் நடத்தலான்ட்டு சொல்லிட்டு போறாரு. முத்து வீட்டுக்குள்ள போயிட்டு, நாங்க முன்னேறி வர்றது பொறுக்காத சில பேரு இதெல்லாம் தடுப்பாங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், மீனா விஷயத்துல நான் பாத்துட்டேன், இந்த வாட்டியும் அவங்க என்ன தடுப்பாங்கன்னு தெரியும், அதனாலயே நான் எல்லா டாக்குமெண்ட்டும் சரியா வாங்கி வச்சிருக்கேன், ஒரு நாள் அந்த கருப்பாட கையங்காலமா புடிச்சு தொங்க விடுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவங்க அப்பா கிட்ட, வாங்கப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்னு கூப்பிட்டு போறாரு. அண்ணாமலையே முத்து கிட்ட எங்கடா கூப்பிட்டு போற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு முத்து சொல்றாரு, அப்பா உன் பேர்ல நான் டிரைவிங் ஸ்கூல் திறந்திருக்கேன்ல, இந்த விஷயத்த உன்னோட நண்பரான பரச மாமா கிட்ட சொல்ல தேவையில்ல, அங்கதான் போறோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அண்ணாமலை சொல்றாரு, ஆமாடா, என்னை விட அவன் தான் ரொம்ப சந்தோஷப்படுவான், நீ படிக்கவே இல்லையே, இவன் வாழ்க்கையில எப்படி முன்னேற போறான்ட்டு என்னை விட அவன் தான் நினைச்சு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான், ஆனா இப்ப நீ பிசினஸ் பண்றது தெரிஞ்சா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து இவங்க வீட்டுக்கே பரசு அங்கிள் வராரு. அவரை பார்த்ததும் அண்ணாமலை, வாடா பரசு, நாங்க உங்க வீட்டுக்கு போலான்னு பார்த்தா நீ இங்க வந்திருக்க, சரி வா உள்ள அப்படின்னு கூட்டு போறாரு. வீட்டுக்குள்ள போன உடனே பரசு அங்கிள் அழ ஆரம்பிக்கிறாரு. முத்து என்னாச்சு அங்கிள் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பரசு மாமா சொல்றாரு, இது போல என்னோட ரெண்டாவது பொண்ணு பவானி லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டா, அவளை எங்க தேடியும் கிடைக்கல, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலன்ட்டு சொல்றாரு. அப்ப முத்து சொல்றாரு, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க மாமா, நான் போய் கண்டுபிடிச்சு கூட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு முத்துவும் மீனாவும் பவானியை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பவானியோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு பவானிக்கும் எதனா பையனுக்கும் பழக்கம் இருக்கா, நீ சொல்றதை வச்சுதான் பவானியை நாங்க கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு பவானி ஒரு பையனை லவ் பண்ணா அப்படின்ட்டு அந்த பையனை பத்தி விவரத்தை சொல்றாங்க. பவானியை கண்டுபிடிச்சு அந்த பையன் கிட்ட நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன், என்னை நம்புன்னு சொல்லிட்டு பவானியை பரசோட வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு முத்துவ மீனாவும் போறாங்க. பவானி என்ன மன்னிச்சிடுங்கப்பா, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா நீங்க ஒத்துப்பீங்களான்னு தெரியாம நான் பயந்துட்டேன், நான் ஒரு பையனை காதலிக்கிறேன், நீங்களே எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்துவும் பையன் நல்ல பையனா இருந்தா கண்டிப்பா நானே உங்க அப்பா கிட்ட பேசி சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பரசும் உன்னோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம், கண்டிப்பா பையன் நல்லவனா இருந்தா நாங்களே ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. பவானியை கூட்டிட்டு போன பையன் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், நீங்க அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு கேளுங்க, அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு சொல்றாரு. அப்போ அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் அவங்க சொந்தக்காரங்கான பிரவுன் மணியை கூப்பிட்டுட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. பிரவுன் மணியும் சரி நான் போயிட்டு அந்த பொண்ணு வீட்டுல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரசி வீட்டுக்கு வராரு. ஏற்கனவே பரசி வீட்டுல இருந்த முத்துவும் மீனாவும் பவானி கிட்ட பேசிட்டு, நீ இதை போல தப்பான முடிவு எல்லாம் எடுக்காத, கண்டிப்பா நான் அந்த பையன் வீட்டுல பேசி உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்புற நேரமா பார்த்து பிரவுன் மணியும் பரசி வீட்டுக்கு வர ரெண்டு பேரும் நேரமும் ஒரே நேரமா இருக்கிறதுனால பிரவுன் மணியை பார்த்த முத்துவும் மீனாவும் இவரு இங்க என்ன பண்றாரு அப்படின்னு போயிட்டு ஒளிஞ்சு நின்னு என்ன பேசுறாருன்னு பாக்குறாங்க. அப்போ பிரவுன் மணி சொல்றாரு, எங்க வீட்டு பையன் தான் உங்க பொண்ணை காதலிக்கிறது, நாங்களும் இந்த ஏரியா தான், பையன் ரொம்ப தங்கமான பையன், நீங்க அந்த ஏரியால வந்து கறிக்கடை வச்சிருக்க மணியோட குடும்பத்தை பத்தி கேட்டு பாருங்க, அவங்க நல்ல விதமா சொன்னா நீங்க உங்களோட பொண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட மீனாவும் முத்துவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த ஆளு மலேசியா கிடையாதா, இங்க கறிக்கடை வச்சிருக்காரா, அப்ப பார்லர் அம்மா சொன்னது எல்லாமே பொய்.